வணக்கம். நேற்றைய தினம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வந்தார். இதற்கிடையே உடல்நல பிரச்சனைகள் காரணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில மாதங்களாக வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை தவிர்த்து வந்தார்.
இருப்பினும்
இருப்பினும் கடந்த சில வாரங்களாக மீண்டும் தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தார் முதலமைச்சர் stalin.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது.
இதன்
காரணமாக மீண்டும் தற்காலிகமாக வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை நிறுத்தி வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தினமும் கலந்து கொண்டு தொடர்ந்து பிஸியாக இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்கள் சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு விடுமுறை என்பதால் 2 நாள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி சென்றார்.
இந்த திடீரென அதாவது
அதாவது ஊட்டியில் பல்வேறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் பல்வேறு முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைக்கவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி சென்றார்.
இதற்கு
இதற்கிடையே பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தமிழகம் வந்த அதே நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென ஊட்டி புறப்பட்டு சென்றதும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளானது.
இதெல்லாம்
மறுபுறம் இருக்க நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டியில் முக்கிய நபர் ஒருவர் வீட்டிற்கே சென்று விருந்து சாப்பிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது திமுகவின் முக்கிய புள்ளியும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான a Raja அவர்களது உதகை இல்லத்திற்கு தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது பெரிய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சியினரின் வீட்டிற்கு சென்று விருந்து சாப்பிடுவது கிடையாது.
பொதுவாக காரணம்
காரணம், கட்சியைச் சேர்ந்த ஒருவரது வீட்டிற்கு மட்டும் சென்றால் மற்ற கட்சியின் நிர்வாகிகள் கோபித்துக் கொள்வார்கள் என்பதாலும் அவர்களை மனசங்கடத்திற்கு ஆளாக்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது விருந்தினர் மாளிகையில் மட்டுமே தங்குவார்.
அவர்களை அரசு
மேலும் உணவு போன்ற அனைத்து விஷயங்களையும் அரசு விருந்தினர் மாளிகையிலேயே மேற்கொள்வார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தாலும் கூட a Raja அவர்களது தொடர் வற்புறுத்தல் காரணமாக உள்ள a Raja அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று அங்கு சிற்றுண்டி சாப்பிட்டார்.
அரசு ஊட்டியில் உள்ள மேலும்
மேலும் திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்களும் மூத்த பத்திரிகையாளரான இந்து திரு என் ராம் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு a Raja அவர்கள் இல்லத்திற்கே சென்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது இல்லத்திற்கு வந்ததால் a Raja அவர்கள் மிகுந்த உற்சாகமடைந்தார்.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் உட்பட அவருடன் வந்தவர்கள் அனைவரையும் விழுந்து விழுந்து a Raja அவர்கள் கவனித்துக் கொண்டார்.
பின்னர்
சிறிது நேரம் a Raja அவர்கள் இல்லத்திலேயே ஓய்வெடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார்.
நேற்று இரவு
இரவு மீண்டும் ஊட்டியிலிருந்து சென்னை புறப்பட்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் வழக்கம் போல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் கலந்து கொண்டது கவனிக்கத்தக்கது.
நேற்றைய தினம்.
தினம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் a Raja அவர்கள் இல்லத்திற்கு சென்று விருந்து சாப்பிட்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.